பனிரெண்டு வயது அடைந்த எந்த பிள்ளைகளுக்கும் பரிசுத்தமான வாழ்க்கை என்ன, கற்பு நெறியுள்ள வாழ்க்கை என்ன என்று பெரியவர்கள் போதிக்க வேண்டும். பொதுவாக இதை ஆசிரியர்கள் செய்யலாம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் ஐந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் நம்மை விட்டு விலகாமலும் நம்மை கைவிடாமலும் இருக்கிறார். அவர் பரிசுத்தமாய் நம்மை வாழ சொல்லுகிறார். தேவன் பரிசுத்தர், அதனால் நாமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அப்படி நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் அதற்கு கர்த்தருடைய கட்டளைகளை நாம் தெரிந்து கொண்டு, புரிந்து கொண்டு, கர்த்தருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு மனதார கடைபிடித்து கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அப்படி செய்யும் போது அது கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கும். இந்த வேத பகுதியில் கர்த்தர் ஒரு பெண் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். கற்பு நெறி தவறாத வாழ்க்கை என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை கர்த்தர் இந்த இடத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் கற்பு நெறி தவறக்கூடாது. பெண்கள் தங்கள் கற்பை காத்து கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த காலத்தில் இந்த காலத்தில் மீடியாக்கள் அதிகமாக சிறு பிள்ளைகள் பார்க்கிறார்கள். அப்படி இருக்கும்போது தவறான உபதேசங்கள் அதில் வரும்போது அதை அவர்கள் சரியென்று ஒப்புக்கொண்டு அதுவே வாழ்க்கை என்று வாழ ஆரம்பித்து விடுகிறார்கள். ஒரு காரியத்தை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பிள்ளைகளுக்கு தவறான போதனைகள் இப்படிப்பட்ட மீடியாக்களில் வருகிறது என்றால் நாமெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாம் நல்ல விஷயங்களை நாம் போதிக்காததினால்தான் சிறு பிள்ளைகள் தவறான உபதேசங்களை கேட்டு கெட்டு போகிறார்கள். ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் வீடுகளில் பனிரெண்டு வயது உள்ள சிறு பிள்ளைகள் பன்னிரண்டு வயது அடையும் போது அவர்களுக்கு தேவையான ஒழுக்கமான கற்பனைகளை, கட்டளைகளை நாம் சொல்லிக் கொடுத்தால் அந்த பிள்ளைகள் தவறான பாதையில் செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. சிறு வயதிலேயே மீடியாக்கள் வந்து போதிக்கும் முன்பதாகவே, அவைகள் புரிய வைப்பதற்கு முன்பாகவே நாம் பரிசுத்தத்தை புரிய வைத்து விட வேண்டும் அல்லவா? பனிரெண்டு வயது அடைந்த எந்த பிள்ளைகளுக்கும் பரிசுத்தமான வாழ்க்கை என்ன, கற்பு நெறியுள்ள வாழ்க்கை என்ன என்று பெரியவர்கள் போதிக்க வேண்டும். பொதுவாக இதை ஆசிரியர்கள் செய்யலாம். ஆசிரியர்கள் என்பவர்கள் சமுதாயத்தில் மிக உயர்ந்த ஒரு புனிதமான பணியை செய்கிறவர்கள். அந்த காலத்தில் பெற்றோர்கள் தான் எல்லா விஷயங்களையும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இன்றோ அதிக நேரம் பிள்ளைகள் ஆசிரியர்களிடம் இருக்கிறார்கள். அதனால் ஆசிரிய பணி செய்கிற அனைவருக்கும் இதை வேண்டுகோளாகவே வைக்கிறேன். அவர்கள் கர்த்தருடைய பரிசுத்தமான வாழ்க்கையை பனிரெண்டு வயது உள்ள பிள்ளைகளுக்கு கற்பு நெறி தவறியாத பனிரெண்டு வயது அடைந்த பிள்ளைகளுக்கு கற்பு நெறி தவறாத பரிசுத்தமான வாழ்க்கை என்பது என்ன என்பதை போதித்து வழிநடத்திவிட்டால் அதை சுலபமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள். வருகிற சமுதாயம், அடுத்த சமுதாயம் பரிசுத்தமான சமுதாயமாக இருக்கும். ஒழுக்கமுள்ள கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வாழ இந்த சமுதாயத்தையே காப்பாற்றக்கூடிய ஒரு பெரும் பங்காக, மிகப்பெரிய ஊழியமாக இந்த செயல் இருக்கும். ஆசிரியர்கள் இதை போதிக்கலாம், அல்லது பெற்றோர்களும் இதை செய்யலாம். அது மட்டுமல்லாமல் பெற்றோர்களும் இதை செய்யலாம். பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளும் தங்கள் பக்கத்து வீடுகளில், அருகாமையில் இருக்கிற வீடுகளிலும் இருக்கிற பிள்ளைகளையும் அழைத்து பரிசுத்தமான வாழ்க்கை என்ன, பனிரெண்டு வயது அடைந்த பிள்ளைகளுக்கு நாம் இதை போதிக்கலாம். ஒழுக்க நெறியோடு வாழ வேண்டும் என்பதையும் கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வேண்டும் என்பதை ஒரே ஒரு நாள் சொல்லிக் கொடுத்தால் போதும். சிறு வயதிலேயே அவர்களுக்கு இதை போதிக்கும் போது அவர்கள் மனதில் ஆழமாய் பதிந்துவிடும். முக்கியமாக பெற்றோர்கள் சொல்வதை காட்டிலும் ஆசிரியர்கள் சொல்வதை பிள்ளைகள் அதிகமாய் நம்புவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் ஆசிரியர்கள் அதிகமாய் இந்த காரியங்களை செய்யலாம். ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு பாடம் சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர்கள் இந்த பணியை செய்தால் இந்த உலகத்திற்கே அவர்கள் மிகப்பெரிய நன்மைகளை, ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகமான ஒரு பரிசுத்தமான ஒரு காரியத்தை இந்த உலக நன்மைக்காகவே அவர்கள் செய்கிறார்கள் என்று சொல்லலாம். இது மிக உயர்ந்த செயல், மிக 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 உயர்ந்த செயலாக இருக்கிறது. இப்படிப்பட்ட போதனைகள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அப்படி சிறு வயதில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட விஷயங்கள் அவர்கள் மனதில் ஆழமாய் பதிந்து, அதன் பின்பு எத்தனை மீடியாக்கள், எத்தனை சினிமா, எதை பார்த்தாலும் அவர்கள் இந்த எண்ணம் மனதில் இருப்பதினால் அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்வார்கள். கற்பு நெறியுள்ள வாழ்க்கை என்பது சிறு வயதிலேயே விதைக்கப்பட வேண்டிய விதையாக இருக்கிறது. காரியம் பரிசுத்தமான வாழ்க்கை என்பது மிக மிக அவசியமானது. கர்த்தர் இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார், ஒரு மனைவியானவள் தன்னுடைய கணவருக்கு பரிசுத்தமாய் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும், ஒழுக்கமுள்ள கற்புள்ள ஸ்திரீயாக வாழ வேண்டும், பிறர் முகம் பார்க்க கூடாது என்ற ஒரு மிகப்பெரிய பரிசுத்தமான ஒரு காரியத்தை அவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் பரிசுத்தமானவர். அப்படி இருக்க அவருடைய பிள்ளைகளாகிய மனிதர்கள், அவருடைய சந்ததியாக நாம் இருக்கிறோம். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். ஒரு தாய் என்பவள் ஒரு சந்ததியை பெற்றெடுத்து கொடுக்க போகிறவர்கள். பெற்ற பின்பும் அந்த பரிசுத்தத்தை அந்த பிள்ளைகளுக்கு போதித்து வளர்க்கக்கூடியவளும் தாயே. அப்படி இருக்கும்போது தான் வயிற்றில் பரிசுத்தமாய் பெற்றெடுத்து பரிசுத்தமான ஒரு பிள்ளையை வளர்த்து போதித்து வளர்த்து நடத்துகிற மிகப்பெரிய பொறுப்பு பெண்களுக்கு உண்டு. அப்படி இருக்கிற அந்த பிள்ளைகள் அப்படி பெண்ணாக வளர்ந்து சமுதாயத்திற்கு ஒரு நல்ல மனிதனை உருவாக்குவதற்கு கர்த்தருடைய சிருஷ்டிப்பில் பெரும் பங்கு வகிப்பது பெண்களே. ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ வளர்ந்து பெரியவர்கள் ஆவதற்கு அவர்களுடைய பரிசுத்தம் மிக மிக முக்கியமாய் இருக்கிறது. கர்த்தர் பெண்ணின் பெண்ணிடத்தில் சிருஷ்டிப்பில் ஒரு பெரும் பங்கை கொடுத்திருக்கிறார். அதனால் பெண்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டியதும் பரிசுத்தத்தை அறிந்து போதித்து நடத்த வேண்டியதும் மிக அவசியமாய் இருக்கிறது. அதனால் இதை புரிந்து கொண்டு கற்பு நெறியுள்ள வாழ்க்கை எல்லோரும் வாழ வேண்டும். கற்பு நெறி இல்லாத வாழ்க்கையை கனவிலும் நினைக்க கூடாது. அது மிகப்பெரிய பாவமாய் இருக்கிறது. கர்த்தர் எந்த பாவமும் மனிதனுக்கு புறம்பாக இருக்கிறது, விபச்சார பாவமும் அவன் தன்னையே அழித்துக் கொள்கிறான் என்று சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்க இப்படிப்பட்ட பாவிகள் எரி நரகத்தில் மிகப்பெரிய ஆக்கினை அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க நாம் விபச்சார பாவத்திற்கு விலகி ஓட வேண்டும். இப்படியாக விபச்சார பாவத்திற்கு விலகி ஓட வேண்டும். எந்தவித ஒருவேளை பெண்கள் பரிசுத்தமாய் கற்பு நெறியோடு வாழ்ந்திருக்கும் போது ஒருவேளை கணவர் சந்தேகப்பட்டு தவறாக நினைத்து கொண்டு எரிச்சலின் ஆவி அந்த மனிதனை பிடிப்பதினால் பெண்ணை தன்னுடைய மனைவியை கொடுமைப்படுத்த நினைத்தால், அப்படி கொடுமைப்படுத்தினால், சந்தேகப்பட்டு தவறாக பேசி கொடுமைப்படுத்தினால், கஷ்டப்படுத்தினால், அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அந்த காலத்தில் கட்டளை கர்த்தர் கொடுத்திருந்தார். அவர்கள் வந்து தேவாலயத்திற்கு தன் மனைவியை அழைத்து சென்று சில அங்கிருக்கிற சில முறைமைகளை செய்ய சொல்லி தண்ணீரை எடுத்து கொடுத்து குடிக்க வைத்து கசப்பான நீரை குடிக்க வைப்பார்கள். இப்படியெல்லாம் செய்யும் போது அந்த பெண் குற்றம் உள்ளவளாய் இருந்தால் அந்த பெண்ணுக்கு வியாதி வரும் என்றும், அந்த பெண் பரிசுத்தமானவளாய் இருக்கும் போது அவள் பரிசுத்தமானவளாக ஆரோக்கியமானவளாக எந்த தீங்கும் நேரிடாது என்றும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பெண்களுக்கு வந்தால் என்ன செய்வது? ஒரு திருமணமான பெண் பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது கணவர் எந்தவித ஒரு காரணமும் இல்லாமல் சந்தேகப்படுகிறார், தவறாக நினைக்கிறார் என்றால் என்ன செய்வது? அந்த பெண்கள் கண்டிப்பாக கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பதை தவிர வேறு வழி இல்லை. ஏனென்றால் கர்த்தரிடத்தில் நாம் முழு நம்பிக்கையோடு இருக்கும்போது, விசுவாசித்திருக்கும் போது கர்த்தர் நிச்சயம் நமக்கு நன்மையானதை செய்வார். ஒரு காரியத்தை மறந்துவிடக் கூடாது. வீண் பழியை நம்மேல் சுமத்தினால், வீணாக நம்மை தூஷித்தால், ஒரு குற்றமும் நாம் செய்யாமல் இருக்கும் போது எந்த ஒரு குற்றத்தை சுமத்தி நம்மை அவதூறாக பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் கண்டிப்பாக பொல்லாத ஆவியினால் ஏவப்பட்டே செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் பரிசுத்தமானவர்கள் அல்ல என்பதே உண்மை.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன குற்றம் செய்தார் சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்க? அவர் ஒரு குற்றமும் செய்யவில்லை. அப்படி இருக்க அவர் பரிசுத்தமானவராய் இருந்தார். பிலாத்து சொன்னார், இவரிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று. தன்னுடைய கரங்களை கழுவி கொண்டு இந்த குற்றமற்ற நீதிமானுக்கு நான் தண்டனை கொடுத்து அந்த பாவம் என்மேல் சுமரக்கூடாது என்று தன் கைகளை கழுவின பிலாத்துவை நினைத்து பார்ப்போம். அப்படி இருக்க பெண்கள் குற்றமற்றவர்களாய் இருக்கும்போது ஆண்கள் தவறாக, அல்லது ஆண் குற்றமற்றவர்களாய் இருக்கும்போது பெண்கள் வீண் பழி சுமத்தினாலும் யாராக இருந்தாலும், அதாவது வீண் பழி சுமத்துபவர்களை கண்டு அஞ்ச வேண்டாம், பயப்படவே கூடாது. அப்படிப்பட்டவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. வீண் பழி சுமத்துபவர்கள் அவர்களுடைய நியாய தீர்ப்பை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதற்காக நாம் ஆஹ் நாம் எதிரிடையாக பாவம் செய்துவிடக் கூடாது. வீண் பழி ஒரு மனிதனுக்கு வருகிறது என்றால் அந்த மனிதனை பாவத்திற்கு இழுப்பதற்காக சாத்தான் செய்கிற தந்திரம். கர்த்தரோட பிள்ளைகளை எப்படியாவது பாவம் செய்ய வைத்து தன்னுடைய வழியில் இழுப்பதற்காக பொல்லாத சாத்தான் செய்கிற காரியமா இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் உங்களை வீண் பழி சுமத்தி திட்டினால், உங்களை தூஷித்தால், குற்றம் பேசினால் அதை கண்டு மனம் கலங்க கூடாது. ஏனென்றால் மனம் கலங்க பண்ணுவதே அவனுடைய நோக்கம். மனம் வேதனைப்பட்டு நாம் கர்த்தரை சேராமலும் ஜெபிக்காமலும் வேத வாசிப்பை விட்டும் சலிப்படைந்து விடுவோம். பின்பு அந்த இடம் கிடைக்கும் போது, ஜெபிக்காமல் இருக்கும் போது தேவ பிரசன்னம் குறையும். அந்த நேரத்தில் சாத்தான் நம்மில் நுழைந்து பாவம் செய்ய தூண்டுவான். இதுவே அவனுடைய திட்டமாய் இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். உடனே கோபப்படாமல் நம்முடைய அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய அன்பை கணவருக்கு வெளிப்படுத்த வேண்டும், மனைவிக்கு வெளிப்படுத்த வேண்டும். பரிசுத்தமான வாழ்க்கையை குறித்து பேச வேண்டும். கர்த்தர் எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தருடைய சமூகத்தில் நாம் இதை குறித்து ஜெபிக்க வேண்டும். இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளிடமிருந்து எங்கள் குடும்பத்தை விடுவியும் ஆண்டவரே என்று குடும்பத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பொதுவாக இந்த ஜெபம் நாம் எப்பொழுதும் செய்து கொண்டிருந்தாலே இப்படிப்பட்ட காரியங்கள் வராது. ஏற்கனவே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமானால் நாம் ஜெபிப்பதே மிக மிக நல்லது. அதுவே ஒரே சரியான வழியா இருக்கும். ஆனால் கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், மறக்கவே வேண்டியதில்லை. நாம் கற்பு நெறியுள்ள பெண் தன் கணவனை ஆதாயப்படுத்திக் கொள்ளுவாள் என்று. ரட்சிக்கப்படாத பாவம் செய்கிற ஒரு மனிதனை திருமணம் செய்திருந்தாலும் அந்த பெண் தன் கற்புள்ள நெறியோடு வாழ்கிற வாழ்க்கையானது தன் கணவரை மீட்டு கொடுக்கும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லியிருக்கிறது. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளோ ஒருபோதும் ஒழியாது.
கர்த்தர் சொல்லியிருக்கிறார், கற்புள்ள நெறியுள்ள ஒரு பெண் தன் நடக்கையினாலே கணவரை ஆதாயப்படுத்திக் கொள்வார் என்று. அதனால் பொறுமையோடு எத்தனை கொடுமைப்படுத்தினாலும் நாம் அவர்களிடம் அன்பு கூர்ந்து கணவரிடத்தில் கீழ்ப்படிந்து நடந்து, மனைவியினிடத்தில் அன்பாக நடந்து, சந்தேகப்பட்டாலும் தவறாக நினைத்தாலும் அதை பொருட்படுத்தாமல் அன்பு செலுத்துவதில் குறைபாடு வைக்கக்கூடாது. அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். அப்படிப்பட்ட துன்ப நிலை மாறும். சமாதானமும் சந்தோஷமும் கண்டிப்பாக நடக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்ததற்காக கவலைப்படாமல் இதன் முடிவு மங்களகரமாக இருக்கும். பயப்பட வேண்டாம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வதற்காக தான் அமைதியாக பொறுத்திருப்பார். நம்மளுடைய பரிசுத்தம் வெளிப்படும். இந்த காரியத்தில் சோதிக்கப்பட்டால் தான் பொன், சோதிக்கப்படாதிருந்தால் அது தங்கமா பித்தளையா என்றே தெரியாது. அதனால் சோதனை வருவதற்காக கவலைப்படாமல் வேதனைப்படாமல் கர்த்தர் நம்மை சோதிக்கிறார், முடிவில் நான் பொன்னாக விளங்குவேன் என்று பரிசுத்தமாய் நம் இருதயத்தை காத்துக்கொண்டு நம் மனதை காத்துக்கொண்டு பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். என் மனைவியை போல ஒரு மனைவி கிடைப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் தருவார், நிச்சயம் தருவார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு பெண்ணுக்கு கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பது சந்தேகப்படவோ யோசிக்கவோ தேவையே இல்லை. அதனால் நம்முடைய பரிசுத்தத்தை மட்டும் எப்பொழுதும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. நம்முடைய சந்ததிகளையும் நாம் சிறு பிள்ளையிலிருந்தே கற்பு நெறியை போதித்து வளர்க்க வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ள, உங்கள் அருகாமையில் உள்ள வீட்டில் இருக்கிற சிறு பிள்ளைகளை அழைத்து, பன்னிரண்டு வயதிற்கு மேற்பட்ட பிள்ளைகளை அழைத்து அவர்களுக்கு போதிக்க வேண்டியதும், ஒழுக்கமான வாழ்க்கை முறைகளை சொல்லிக் கொடுப்பதும், கற்பு நிறைந்த வாழ்க்கைதான் வேண்டும், அதுதான் சரியானது, பரிசுத்தமானது என்பதை போதிப்பதிலும் தவறவிடக்கூடாது. இது பெரியவர்கள் செய்ய வேண்டிய கடமை, கடனாகவே இருக்கிறது. கண்டிப்பாக இதை செய்யுங்கள். ஆசிரியர்களாய் இருக்கும் போது அப்படி இருந்தீர்களானால் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இது அமையும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மேலும் மேலும் இப்படிப்பட்ட நீங்கள் தேவ சித்தத்தை, தேவ நீதியை நீங்கள் போதிக்கும் போது, யாராக இருந்தாலும் தேவ நீதியை நீங்கள் போதிக்கும் போது கர்த்தர் உங்களை மிக மிக ஆசீர்வதிப்பது நிச்சயம். ஒவ்வொரு வருடமும் பலவிதமான பிள்ளைகளை பார்க்கிற நீங்கள் அவர்களை எல்லாம் நல்வழிப்படுத்துகிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செயலியில் பார்க்கலாம். மாரநாதா.